என்னோட பேரு ராமு. எங்க ஊருக்கு நடுவுல எனக்கு ஒரு பெரிய தோட்டம் ஒன்னு இருக்கு. அந்த தோட்டத்துக்கு நான் இரவு நேரத்துல தண்ணி பாற்றுக்காக போவேன். இரவு நேரத்தில தான் எங்க ஊர்ல தண்ணி வரும். அதனாலதான் அந்த நேரத்துல நான் டெய்லியும் தோட்டத்துக்கு போவேன். தினமும் சாயங்காலம் ஆயிடுச்சுன்னா டக்குன்னு வீட்டை விட்டு கிளம்புவேன். அந்த தோட்டத்துக்குள்ள சுப்பையா ஒருத்தரோட குடிசை அங்கதான் இருக்குது. அங்கதான் வருந்துகிட்டு வராரு. தோட்டத்தில குடிசை ஒரு மூலையில் இருக்கும். சுப்பையாவுக்கு மனைவி இல்ல, ஒரே ஒரு பொண்ணுதான். அவளோட பேரு சுந்தரி. அவளுக்கு 25 வயசு ஆகுது. அப்பப்ப சொல்லவே வேண்டாம், அப்படி ஒரு அழகு. இப்போ கூட அவளை நினைச்சாலே மனசுக்குள்ள ஏதோ மாதிரி இருக்கும். ஆனா அவ நல்ல ஒழுக்கமான பொண்ணுதான். இதுவே அந்த பொண்ணு ஊருக்குள்ள இருந்திருந்தா சத்தியமா யாராவது அந்த பொண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி இருப்பாங்க. ஆனா அவ இந்த தோட்டத்தை விட்டு எங்கேயுமே போனதில்லை. நான் தினமும் போறதுனாலயோ என்னமோ தெரியல, அவளுக்கு என்ன ரொம்பவும் பிடிக்கும். என்னங்க, நம்பிக்கை இல்லையா? உண்மைதாங்க. நான் தினமும் நைட் 8 மணிக்கு தோட்டத்துக்கு தண்ணீர் பாய்ச்ச போறேன். அவ எனக்காக அங்கே ஏதாவது சமைச்சு எடுத்து வச்சிருப்பா. ஏய், எனக்காக காத்திருந்தியா நோ நான் கேட்டா அவ சிரிச்சுக்கிட்டு, வாங்க ராமு அண்ணா, நீங்க கரெக்டா டைமோட வந்துருவீங்க அப்படின்னு எனக்கு நல்லா தெரியும்னு சொல்லிட்டு ஒரு சிரிப்பு சிரிப்பா. அந்த சிரிப்புதான் என்னை அப்படியே கவர்ந்துடும். ஆனா என்னோட வயசு ரொம்ப கம்மி அப்படிங்கிறதுனால அவ என்னை அண்ணா தான் கூப்பிடுறா. அதுதான் எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனா வீட்ல சுப்பையா இருக்கிறதுனால அண்ணான்னு கூப்பிட்டாதானே தினமும் அவளை போய் பார்க்க முடியும். சுப்பையா நல்ல மனிதர்தான். ஆனா அவர் தூங்க வேண்டிய நேரத்துக்கு முன்னாடி நான் வந்துட்டா சுந்தரியோட பேச முடியாது. ஏதாவது பேச ஆரம்பிச்சாலே சுப்பையா தூக்கத்திலிருந்து எழுந்து வெளியே வந்துருவாரு. எனக்கு ரொம்ப தயக்கமா இருக்கும். என்ன சுப்பையா, நீங்க தூங்கலையா? உங்களை தொந்தரவு பண்ணிட்டேனா நான் கேட்பேன். அவரும் பதிலுக்கு, அதெல்லாம் ஒன்னும் இல்லங்க ஐயா, நீங்க வருவீங்கன்னு தான் நானும் பார்த்துக்கிட்டு இருந்தேன். என்ன பண்றது, கண்ணசதியா இருந்தது, தூங்கலையா, அதான் உங்களை தொந்தரவு பண்ணிட்டேனா?
என்ன சுப்பையா, நீங்க
நான் கேட்பேன். அவரும் பதிலுக்கு, அதெல்லாம் ஒன்னும் இல்லங்க ஐயா. நீங்க வருவீங்கன்னு தான் நானும் பார்த்துக்கிட்டு இருந்தேன். என்ன பண்றது, கண்ணசதியா இருந்தது. அதான் தூங்கிட்டேன்னு சொல்லுவாரு. சுந்தரி கிட்ட சரியா பேச முடியலைன்னு கவலைப்பட்டு, அதனாலேயே நான் லேட்டாதான் போக ஆரம்பிச்சேன். லேட்டா போனா சுப்பையா நல்லா தூங்கிடுவாரு. நாம பேசினாலும் கண்டிப்பா அவர் எழுந்திருக்க மாட்டாரு. இந்த நினைப்புலதான் நான் லேட்டாவே போக ஆரம்பிச்சேன். நான் போனதும் சுந்தரி சிரிச்சுக்கிட்டு, இந்த ஒரு நாள் மட்டும் போதுமா ராமு அண்ணா? நான் சிரிக்க முடியாமல் இருந்தேன். நீ தினமும் இரவு வரது நல்லாதான் இருக்கு. ஆனா நீங்க என் வாழ்க்கையில முழுசா இருந்தாதான் நிம்மதி. ராத்திரிக்கே மட்டும் நீ வருவீனா அது வேண்டாமே. முழுக்க முழுக்க நீ என் கூடவே இருக்கணும். அதுதானே வாழ்க்கை, அதுதான் உண்மையான அன்பு அப்படின்னு பேசினா. அவ அந்த மாதிரி எல்லாம் பேசினப்பா எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. அப்ப நான் திருத்துறேன்னு முடிச்சிட்டுதான் இருந்தேன். இவளுக்கு என்னோட நிஜம் என்னங்கிறதுதான் தெரியாது. நான் இதுக்கு முன்னால வரைக்கும் அதை அவகிட்ட சொன்னதில்லை. அப்பதான் நான் அவகிட்ட மன்னிச்சுக்க சுந்தரி ன்னு சொல்லி அவளை தூக்கி அப்படியே என்னோட மடியில உட்கார வச்சு, இங்க பாரு சுந்தரி நேன். அப்ப அவ நேரா என்னோட கண்ணை பார்த்தா. நான் சொல்றத நல்லா கேட்டுக்கோ. இந்த உலகத்திலேயே இப்ப எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒருத்தி இருக்காங்கன்னா அது நீ மட்டும்தான். தினமும் நைட்டு நம்ம இதே மாதிரி இருக்கணும். நான் உன் கூடவே இருக்கணும்னு நீ ஆசைப்படுற. ஆனா அது மட்டும் கண்டிப்பா நடக்கவே நடக்காது. அப்படி விட்டுட்டு வந்தாலும் அதனால மிகப்பெரிய பிரச்சனைதான் வரும்னு சொன்னேன். சுந்தரி நான் அப்படி சொன்னதும் அதை கேட்டு அவ சிரிக்கல, அழல கூட. அவ என்னை பார்த்து மெதுவா சொன்னா, அதுக்குத்தான் அப்பா எனக்காக மாப்பிள்ளை பார்க்கணும்னு ஆசைப்பட்டாரா? நான் அசந்து போய் அவளை பார்த்தேன். உங்க அப்பா உனக்கு மாப்பிள்ளை பார்க்கிறாரா? எதுக்காக இப்ப மாப்பிள்ளை பார்க்கிறாரு? அதுக்கு காரணம் நான் கூட இருக்கலாம் தானே. நான் அடிக்கடி இங்க வரதுனாலையும் உன் கூட பேசுறதுதானே காரணம். அதுக்கு அவ, நீதான் மாப்பிள்ளை பார்க்க சொன்னாயா?
ஆமா. அதான்.
உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? அப்புறம் நீ எப்படி என் கூட இருப்பா? உனக்குதான் உன்னோட வாழ்க்கை, உன் குடும்பம் எல்லாம் இருக்கே அப்படின்னு சொல்லி முதல் முறையா அவ கண்ணுல லேசா கண்ணீர் மின்னுச்சு. அந்த கண்ணீரை பார்த்ததும் என் மனசு அப்படியே உடைஞ்சுடுச்சு. நான் அவ மடியில இருந்து அவளை மெதுவா எழுப்பி பக்கத்துல உட்கார வைத்து சொன்னேன். சுந்தரி, நான் உன்னை ஏமாத்தல.
ஆனா எல்லா உண்மையையும் சொல்ல நேரம் வந்துடுச்சு. நான் உன் வாழ்க்கையில ஒரு நிழல் மாதிரி தான் இருக்க முடியும். வெளிச்சமா இருக்க முடியாது. அவ எதுவும் பேசல. தலை குனிந்து தரையையே பார்த்துக்கிட்டு இருந்தா. நீ நினைக்கிற மாதிரி என் வாழ்க்கை சுத்தமா காலியா இல்ல. எனக்கு ஒரு குடும்பம் இருக்கு. பொறுப்புகள் இருக்கு. அவையெல்லாம் தள்ளி வச்சுட்டு உன் கூட முழுசா இருக்கிறதுக்கு நான் தைரியமில்லாதவன் சுந்தரி. அது உண்மைன்னு சொன்னேன். அவ உடனே தலை தூக்கி என்னை பார்த்தா. அந்த பார்வையில கோபம் இல்ல, வெறுப்பு இல்ல, மிகப்பெரிய ஏமாற்றம் மட்டும் இருந்துச்சு. அப்ப நீ தினமும் இங்க வர்றது, என் கூட பேசுறது, என்னை நம்ப வச்சது எல்லாம் அப்படின்னு மெதுவா கேட்டா. அந்த கேள்விக்கு பதில் சொல்ல என்னால முடியல. அமைதிதான் என் பதிலா மாறிச்சு. சில நிமிஷங்கள் அப்படியே போச்சு. பக்கத்துல சுப்பையா குரட்டை விட்ட சத்தம் மட்டும் கேட்டுக்கிட்டு இருந்தது. அப்பதான் சுந்தரி தன்னோட கண்ணீரை துடைச்சிட்டு சொன்னா, சரி ராமு அண்ணா, நீங்க போங்க, இனிமேல் லேட்டா வர வேண்டாம். சுப்பையாவை எழுப்பாம போறதுக்காக நீங்க கஷ்டப்பட வேண்டாம். அந்த வார்த்தைகள் என்னை அடிச்ச மாதிரி இருந்துச்சு. நான் எழுந்து நிற்கும்போது கால்கள் நடுங்கிச்சு. போகும்போது ஒரு தடவை திரும்பி பார்த்தேன். அவ அங்கேயே உட்கார்ந்து சுவற்றை பார்த்துக்கிட்டு இருந்தா. அந்த இரவு நான் தோட்டத்தில இருந்து வீடு திரும்பினாலும் சுந்தரியோட சிரிப்பு மட்டும் என் மனசுக்குள்ள திரும்பவே இல்ல.
அடுத்த சில நாட்கள் நான் தோட்டத்துக்கே போகல.
இரவு வந்தாலே மனசு பாரமா ஆகும். கண்ண மூடினாலே சுந்தரியின் முகம்தான் முன்னாடி நிக்குது. ராமு அண்ணா, நீங்க போங்க. அவ சொன்ன அந்த ஒரு வாக்கியம் என்னை தினமும் உள்ளுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா கொன்றுட்டே இருந்துச்சு. ஒரு வாரம் கழிச்சு சுப்பையா தானே வந்து என்னை தேடிக்கிட்டாரு. ஐயா, ஏன் இப்படி திடீர்னு வராம போயிட்டீங்க? சுந்தரி சரியா சாப்பிடல, சரியா பேசல, ஏதோ மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு தனியா அழுதுகிட்டே இருக்கான்னு சொன்னாரு. அதை கேட்டதும் நெஞ்சு அப்படியே இறுக்கிச்சு. அன்னைக்கு இரவே நான் போனேன். அதே இடம், அதே நேரம். ஆனா அந்த பழைய சிரிப்பு மட்டும் இல்ல. சுந்தரி வாசலிலேயே நின்னுக்கிட்டு இருந்தா. என்னை பார்த்ததும் ஓடி வரல. சும்மா பார்த்துட்டு உள்ள வாங்கன்னு சொன்னா. அவ குரல், அதில் காதல் இல்ல, வெறுப்பும் இல்ல, முடிவு எடுத்த ஒருத்தியோட தெளிவு இருந்துச்சு.
உள்ள போனதும் அவ சொன்னா, அப்பா மாப்பிள்ளை பார்த்துட்டிருக்காரு ராமு அண்ணா. நல்ல பையன். வேலை இருக்கு. என்னை நல்லா பார்த்துப்பானாம். நான் எதுவும் பேசல. நாக்கு கட்டி போட்ட மாதிரி இருந்துச்சு. நீங்க கவலைப்பட வேண்டாம். நீங்க சொன்னது எல்லாம் சரிதான். நீங்க என் வாழ்க்கையில நிழல்தான். இப்ப வெளிச்சம் வேணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன்னு சொன்னா. அந்த வார்த்தைகள் கேட்க நல்லா இருந்தாலும் அதை சொன்னவங்க சுந்தரிதான்னு நினைக்கும்போது மனசு ரத்தம் கக்குற மாதிரி இருந்துச்சு. நான் மெதுவா கேட்டேன், நீ சந்தோஷமா இருப்பியா? அவ சிரிச்சா. ஆனா அந்த சிரிப்பு பழைய மாதிரி இல்ல. இருக்க பழகிக்குவேன் ராமு அண்ணா. எல்லாருக்கும் பிடிச்ச வாழ்க்கை கிடைக்கணும்னு அவசியமில்ல. கிடைக்குற வாழ்க்கையில நிம்மதி தேடணும்னு சொன்னா. அவ பேசும்போதுதான் புரிஞ்சது, நான் அவளை இழந்துட்டேன்னு. போகும்போது அவ கடைசியாக சொன்னா, இனி இரவு நீங்க இங்க வராதீங்க. என் வாழ்க்கையில இருந்த ஒரு அழகான தவறா உங்களை நினைச்சுக்குறேன். அந்த இரவு நான் தோட்டத்துல தண்ணி பாய்ச்சினேன். ஆனா என் கண்ணிலிருந்துதான் அதிகமா தண்ணி ஓடுச்சு.
அடுத்த நாள் காலையில தோட்டத்துக்குள்ள நின்னிருந்த மரங்கள் எல்லாமே
என்னை ஏதோ கேள்வி கேட்ட மாதிரி இருந்துச்சு. என்ன ராமு, இவ்வளவு வருஷம் தண்ணி பாய்ச்சின கையில இப்ப மனசு உலர்ந்து போச்சா அப்படின்னு. நான் எதுக்கும் பதில் சொல்லல. மண்ணை மட்டும் பார்த்துக்கிட்டே இருந்தேன். சுந்தரி கல்யாணம் நடந்த நாளை சுப்பையாதான் வந்து சொன்னாரு. சிம்பிளா நடந்துச்சு ஐயா. அவ சிரிச்சா. ஆனா பழைய மாதிரி இல்ல நாரு. அதுக்கு மேல என்ன கேட்கணும்னே தோணல. அந்த நாளுக்கு அப்புறம் நான் இரவு தோட்டத்துக்கு போறதை நிறுத்திட்டேன். பகலே போய் வேலையெல்லாம் முடிச்சிட்டு முன்னாடியே வீட்டுக்கு வந்துடுவேன். இரவு வந்தாலே அந்த வாசல், அந்த குரல், ராமு அண்ணா அப்படின்னு காதுல விழும். ஆனா இப்ப அது எல்லாம் நினைவுதான். ஒரு நாள் திடீர்னு மழை பெய்துச்சு. தோட்டத்துக்குள்ள நின்னு மழையில நனைஞ்சப்போ மனசு கொஞ்சம் லேசான மாதிரி இருந்துச்சு. அப்போதான் புரிஞ்சது, சில பேரு நம்ம வாழ்க்கையில சேர்ந்து வாழ வரல, நம்ம மனசுக்குள்ள ஒரு காலத்தை அழகா உருவாக்கிட்டு அதுக்குள்ளேயே நின்னுட்டு போகத்தான் வராங்க.
சுந்தரியும் அப்படிதான். இன்னைக்கும் அந்த வழியா போகும்போது அவ வீட்டு வாசலுக்கு நான் பார்க்க மாட்டேன். ஆனா என் வாழ்க்கையில அந்த இரவுகள் கொடுத்த அமைதி, வலி, காதல் அதெல்லாம் என்னோட தோட்டத்தோட மண்ணுக்குள்ளேயே கலந்துடுச்சு. இப்பவும் தண்ணி பாய்ச்சும்போது சில சொட்டுகள் கண்ணிலிருந்தும் விழும். அது துக்கம் இல்ல, ஒரு காலம் உண்மையா இருந்துச்சுன்னு நினைவூட்டுற.
காலம் கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்துச்சு.
அமைதியான நன்றி. நாட்கள் ஓடினாலும் மனசுக்குள்ள சில இரவுகள் அப்படியே நின்னுக்கிட்டே இருந்துச்சு. ஒரு நாள் சாயங்காலம் தோட்டத்துல வேலை முடிச்சிட்டு மரத்தடில உட்கார்ந்திருந்தேன். அப்போ பக்கத்து வயலிலிருந்து ஒரு சின்ன குழந்தை ஓடி வந்துச்சு. தாத்தா, தண்ணி குடிக்கணும்னு சொன்னது. அந்த வார்த்தை கேட்டதும் எனக்கு சிரிப்பும் கண்ணீரும் ஒரே நேரத்துல வந்துச்சு. நான் தண்ணி கொடுத்தேன். அந்த குழந்தை சிரிச்சுட்டு அம்மாவிடம் ஓடி போச்சு. அவ அம்மா சுந்தரி இல்ல. ஆனா அந்த சிரிப்புல ஒரு பழைய நினைவு இருந்துச்சு. அப்போதான் புரிஞ்சது, நம்ம வாழ்க்கையில ஒருத்தி போயிட்டாலும் அவ விட்டுச் சென்ற மென்மையான மனசு நம்மகிட்டேயே தங்கிடும். அந்த நாள் முதல் நான் மனசுக்குள்ள ஒரு முடிவு எடுத்தேன். இழந்ததுக்காக இனி அழக்கூடாதுன்னு, இருந்ததுக்கு நன்றி சொல்லணும்னு. இன்னைக்கும் சுந்தரி நினைவு வரும். ஆனா இப்ப அது வலியா இல்ல, ஒரு அமைதியான புன்னகையா மாறிடுச்சு. இரவு வந்தாலும் மனசு பாரமா ஆகல. வானத்தை பார்த்து நான் மெதுவா சொல்வேன், நீ நல்லா இரு சுந்தரி. நீங்க கொடுத்த அந்த கொஞ்ச நேர உண்மை என் முழு வாழ்க்கைக்கே போதும் யூத். அந்த வார்த்தைகளுக்கு பிறகு காற்று கொஞ்சம் குளிர்ச்சியா வீசும். அது பதில் சொல்லாத பதிலா அல்லது விடைபெறும் நிம்மதியா எனக்கு தெரியல. ஆனா மனசு அந்த இரவுல முதல் முறையா அதுக்கு அவ முழுசா அமைதியா இருந்துச்சு.
ஆமா. அதான்.
உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? அப்புறம் நீ எப்படி என் கூட இருப்பா? உனக்குதான் உன்னோட வாழ்க்கை, உன் குடும்பம் எல்லாம் இருக்கே அப்படின்னு சொல்லி முதல் முறையா அவ கண்ணுல லேசா கண்ணீர் மின்னுச்சு. அந்த கண்ணீரை பார்த்ததும் என் மனசு அப்படியே உடைஞ்சுடுச்சு. நான் அவ மடியில இருந்து அவளை மெதுவா எழுப்பி பக்கத்துல உட்கார வைத்து சொன்னேன். சுந்தரி, நான் உன்னை ஏமாத்தல. ஆனா எல்லா உண்மையையும் சொல்ல நேரம் வந்துடுச்சு. நான் உன் வாழ்க்கையில ஒரு நிழல் மாதிரி தான் இருக்க முடியும். வெளிச்சமா இருக்க முடியாது. அவ எதுவும் பேசல.
காதல் இல்ல.
தலை குனிந்து தரைய முடிவு எடுத்த ஒருத்தியோட தெளிவு இருந்துச்சு.
வெறுப்பும் இல்ல.
உள்ள போனதும் அவ சொன்னா, அப்பா மாப்பிள்ளை பார்த்துட்டிருக்காரு ராமு அண்ணா. நல்ல பையன். வேலை இருக்கு. என்னை நல்லா பார்த்துப்பானாம். நான் எதுவும் பேசல. நாக்கு கட்டி போட்ட மாதிரி இருந்துச்சு. நீங்க கவலைப்பட வேண்டாம். நீங்க சொன்னது எல்லாம் சரிதான். நீங்க என் வாழ்க்கையில நிழல்தான். இப்ப வெளிச்சம் வேணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன்னு சொன்னா. அந்த வார்த்தைகள் கேட்க நல்லா இருந்தாலும் அதை சொன்னவங்க சுந்தரிதான்னு நினைக்கும்போது மனசு ரத்தம் கக்குற மாதிரி இருந்துச்சு. நான் மெதுவா கேட்டேன், நீ சந்தோஷமா இருப்பியா? அவ சிரிச்சா. ஆனா அந்த சிரிப்பு பழைய மாதிரி வேலைக்காரனிடமும் நம்பிக்கை வைத்த பழகிக்குவேன் ராமு அண்ணா.
இந்த இல்ல. இருக்க வைத்ததில்லை. உன்னிடம்
என்ன தனிச்சிறப்பு இருக்கிறது என்றேன். அவன் சிறிது நேரம் மௌனமாக இருந்துவிட்டு கடுமையான குரலில், இதை குறித்து உங்கள் தந்தையிடமே கேட்க வேண்டும். என் வேலை உங்களையும் இந்த வீட்டையும் பாதுகாப்பதுதான் என்றான். அவன் வெளியேற முயற்சித்தான். திடீரென்று நான் கத்தினேன். உன் மேல் பல புகார்கள் இருக்கின்றன. என் வார்த்தைகளால் அவன் குழப்பமடைந்தான். என்ன புகார் என்று கவலையுடன் கேட்டான். இந்த வீட்டில் இரவு நேரங்களில் எனக்கு பயமாக இருக்கிறது. நீ வேலை முடிந்ததும் உன் அறைக்குள் போய்விடுகிறாய். நான் இனி தனியாக இருக்க முடியாது என்றேன். என் பரிந்துரையை கேட்ட அவன் யோசனையில் ஆழ்ந்தான். நான் வேண்டுமென்றே அவனை அறையில் நீண்ட நேரம் தடுத்து வைத்தேன். ஆனால் அவன் இறுதியில், இந்த விஷயத்தை உங்கள் தந்தையிடம் சொல்லுங்கள் என்று கூறிவிட்டு விரைவாக வெளியேறினான். நான் அப்படியே உட்கார்ந்து போனேன். அந்த மனிதன் தோற்றத்தில் தெரிந்தது போல இல்லை. என் எண்ணங்களில் மூழ்கினேன். தொடர்ச்சி இருந்தால் மீதியையும் சுந்தரி இல்லை சரியாக பங்க்சுவேட் செய்து தரலாம்.
இதே மாதிரி ஆனா அந்த சிரிப்பு.
புல.
ஒரு பழைய நினைவு இருந்துச்சு. அப்போதான் புரிஞ்சது, நம்ம வாழ்க்கையில ஒருத்தி போயிட்டாலும் அவ விட்டுச் சென்ற மென்மையான மனசு நம்மகிட்டேயே தங்கிடும். அந்த